வணக்கம். Chennai பன்னாட்டு புத்தக திருவிழாவை முன்னிட்டு தமிழ் இலக்கிய உலகின் ஆகச்சிறந்த இலக்கிய ஆளுமைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருப்பவர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், ஐம்பது ஆண்டு இலக்கிய பணி, சாகித்ய அகாடமி விருது, பத்மபூஷன் விருது என்று பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். இந்தியாவிலேயே தேசிய விருதை ஏழு முறை பெற்ற ஒரே திரைப்பட பாடலாசிரியர். மூன்று நிமிடத்துக்கு மூன்று நிமிடங்களுக்கு ஒரு முறை இவருடைய பாடலை காற்றிலே ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இவரை பற்றி பல்வேறு விதமான சிறப்புகளை நாம் எடுத்து சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழ் மொழிக்கு ஒரு சிறப்பு, இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்தினுடைய நீண்ட நெடும் பாரம்பரியத்தின் எல்லா வடிவங்களையும் எழுதக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த இலக்கிய ஆளுமை என்று கவிஞர் அவர்களை நாம் சொல்ல வேண்டும். கவிதை என்பதுதான் தமிழ் இலக்கிய வரலாறு என்பதே கவிதை வரலாறு தான். அந்த கவிதை வடிவத்தை சங்க இலக்கிய வடிவத்திலும் சரி, திருக்குறளின் வடிவத்திலும் சரி, வெண்பாவானாலும் சரி, எந்த வடிவத்திலும் விருத்தமானாலும் சரி, எல்லா விதத்திலும் எழுதக்கூடியவர், புதுக்கவிதை எழுதக்கூடியவர், நவீன கவிதை என்று சொல்லப்படக்கூடிய அந்த சாயலிலும் கவிஞருடைய சில கவிதைகளை நாம் அடையாளப்படுத்த முடியும். நாட்டுப்புற மொழியிலும் எழுதக்கூடியவர், வட்டார வழக்கு இலக்கியம் படைத்தவர். இப்படி பலவற்றுக்கும் பாலமாக இருக்கின்ற கவிஞர் அவர்களை நாம் சந்திப்போம்.
சார் வணக்கம்.
வணக்கம். நான் பெரிதும் மதிக்கும் அறிவுஜீவிகளில் ஒருவரான Sankara Saravanan அவர்கள் என்னை பேட்டி எடுக்கிறார் என்பது எனக்கு பெருமைக்குரிய செய்தி. முன்னுரையில் நீங்கள் சொல்ல சொல்ல நான் மயங்கி போனேன். இவ்வளவா செய்திருக்கிறோம், இனிமேல் தான் செய்ய வேண்டுமா என்ற ஒரு கடப்பாட்டை எனக்குள் ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி சார். உங்களை பேட்டி எடுப்பது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பேரு. இப்போ வந்து என்னுடைய முதல் கேள்வி, தமிழ் இலக்கிய மரபு அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு பார வருட பாரம்பரியம் கொண்ட தமிழ் இலக்கிய மரபு, அதுல வந்து நீங்க வந்து இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆளுமை. ஸோ உங்களுடைய சிறப்பு அப்படின்னு நான் பார்க்கறது வந்து உங்களுடைய கவிதைகள். அது மிக முக்கியமான பல தொகுதிகள் வெளியிட்டிருக்கிறீர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே பல தொகுதிகளை வெளியிட்ட சிறப்பு உங்கள் கவிதைகளுக்கு உண்டு. அந்த கவிதைகள் அப்புறம் திரைப்பாடல்களில் ஒரு தனிக்கொடி நாட்டியிருக்கிறீர்கள். இந்திய அளவில், நாட்டு தமிழில் தமிழில் மட்டுமல்ல, இந்திய அளவில், உலக அளவில், உலகத் தமிழர்கள் எல்லோருக்கும். அசோகமித்திரன் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஒரே வரியில் சொல்லியிருக்கிறார், ஒரு அவருடைய உங்களுடைய க வைரமுத்து கவிதைகளில் பாமரரும் அறிந்த கவிஞர், அறுபது நட்சத்திர அந்தஸ்து ஒரு கவிஞருக்கு கிடைக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு கவிஞராக நீங்கள் அறியப்பட்டிருக்கிறீர்கள். உரைநடையிலும் நீங்கள் விட்டு வைக்கவில்லை. பொதுவாக கவிதை எழுதுபவர்கள் புதுக்கவிதை பக்கம் கூட வரமாட்டார்கள். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் புதுக்கவிதையை தொட்டு பார்க்கவில்லை. நீங்கள் உரைநடை, புதுக்கவிதை, உரைநடை, நவீன கவிதை, வட்டார வழக்கு இலக்கியம் என்று எல்லாவற்றிலும் உங்களால் எப்படி இயங்க முடிகிறது?
தமிழ் மீது கொண்ட காதல் என்று சொல்ல வேண்டும்.
தமிழ் என்பது ஒரு வடிவத்துக்குள் அடங்குகிற செய்தி அல்ல. தமிழுக்கு வடிவங்கள் வேறு வேறு என்று இருக்கலாமே தவிர தமிழ் ஒன்றுதான். தண்ணீர் மாதிரி தமிழ். தண்ணீரை நீங்கள் புட்டியில் பிடித்து வைத்தால் அதற்கு புட்டியின் வடிவம், குடத்தில் பிடித்து வைத்தால் குடத்தின் வடிவம், பானையில் பிடித்து வைத்தால் பானையின் வடிவம். எந்த பாத்திரத்தில் பிடித்து வைக்கிறீர்களோ அந்த பாத்திரத்தின் வடிவத்தை தண்ணீர் அடைந்துவிடும், தண்ணீர் மாறுவதில்லை. நான் பல்வேறு யாப்பு வடிவங்களில் பல்வேறு இலக்கிய வகைமைகளில் எழுதினாலும் கூட தமிழ் என்பது ஒன்றுதான். இன்னொரு முக்கியமான செய்தி சொல்றேன். ஏன் நான் வடிவங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறேன், வகைமைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்றால், ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒரு லயம் உண்டு, ஒவ்வொரு வகைமைக்கும் ஒரு தனி தொனி உண்டு. உதாரணமாக உரைநடையில் நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை கவிதையில் சொல்வது போல சொல்ல முடியாது, அல்லது கவிதையில் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உரைநடையில் போல சொல்ல முடியாது. யாப்பு வடிவத்திலேயே கூட அகவற்பா சொல்லக்கூடிய செய்தியை வெண்பாவில் சொல்ல முடியாது. நான் வெண்பாவைத்தான் இலக்கிய வடிவங்களிலே அதிகமாக நேசிக்கிறேன். ஏனென்றால் வெந்த வெண்பா எந்த புலவர்க்கும் வெண்பா புலி. ஈற்றடி முச்சீராய் ஏனையடி நாற்சீராய் இயற்சீரும் வெண்சீரும் வந்து இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் விரவி வந்து தந்தடை தழுவி பிறதடை தழுவாது செப்பலோசையோடு நாள் மலர் காசு பிறப்பு என்ற வாய்பாடுகள் ஒன்றால் முடிந்தால் அது வெண்பா. இந்த வெண்பாவுக்கு செப்பலோசை என்று ஒன்று இருக்கிறது. அதற்குத்தான் வள்ளுவன் குறள் வெண்பா என்ற வடிவத்தை தேர்ந்தெடுத்தார். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நல்லயம் செய்து விடல். அந்த விடல்ங்கிறதுல என்ன தெரியுமா? அந்த விடல் என்ன தெரியுமா? விடல் மூன்று எழுத்து ஒரு சீர். விடல். இன்னா செய்தாரை ஒறுத்தல், இன்னா செய்தவர்களை தண்டித்தல், அவர்கள் நாணும்படி நன்மையை செய்து விடல், மறந்து விடல், விட்டு விடல், தொலைத்து விடல்.
விட்டுவிடு
அந்த ஒரு சொல்லுல இருக்கு. இது வெண்பா கொடுத்த தனி கட்டளை.
கட்டளை
அது அது மாதிரிதான் வந்து எல்லா விருத்தமாகட்டும், வெண்பாவாகட்டும், தாழிசையாகட்டும், எல்லாம் ஆகட்டும். சிறுகதை என்ற வடிவத்தை தமிழர்கள் பெற்றுக்கொண்டதே ஐரோப்பிய வடிவங்களிலிருந்துதான். ஐரோப்பிய வடிவங்களிலிருந்து பெற்றாலுமே கூட ஐரோப்பிய வடிவங்களை மிஞ்சக்கூடிய சிறுகதைகள் தமிழில் இருக்கின்றன. எல்லா சிறுகதைகளும் சிறந்தவை என்று சொல்ல மாட்டேன்.
என்று சொல்ல மாட்டீர்கள்
சிறந்த சிறுகதைகள் பல. எது ஐரோப்பிய சிறுகதையை தோற்றுவித்ததோ அந்த சிறுகதைகளை தாண்டக்கூடிய வலிமை தமிழ் சிறுகதைகளுக்கு உண்டு.
கண்டிப்பா
இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், எந்த வடிவத்தில் இருக்கிறது என்பதல்ல முக்கியம், அது இலக்கியமாக இருக்கிறதா என்பது முக்கியம்.
என்பதுதான்.
இன்னொன்னு, வடிவத்தை பார்த்துத்தானே வாசகன் ரசிக்க வருகிறான்.
கண்டிப்பா.
ரொம்ப முக்கியமானது இருக்கு.
நிச்சயமா சார். ஆமா, நிச்சயம் நிச்சயம்.
நீங்க வடிவத்தை இப்ப ஒரு ஒரு இனிப்பு கடைக்குள்ளே போகிறீர்கள். ஒரு குழந்தை மிகச்சிறந்த இனிப்பை விட்டு விட்டு சாதாரணமான மிட்டாயை நோக்கி கை நீட்டுகிறது. மிட்டாய் வடிவம் என்பது இழிந்ததல்ல. அல்வா வடிவத்தை போல, மிட்டாயை போல, குலோப் ஜாமுனை போல, லட்டுவை போல அந்த வடிவமும் தேர்ந்து. அருமை வடிவத்தை பார்த்து வாசகன் வருகிறான் என்கிற போது நாம் வகைமையை பார்த்து இலக்கியம் எழுத வேண்டியது கடமையாக இருக்கிறது.
மிக மிக சரியா சொன்னீர்கள். உங்களுடைய பாணியிலேயே விடை அமைந்தது, மகிழ்ச்சி. நீங்கள் சிறுகதையை பற்றி குறிப்பிட்டீர்கள். உங்களுடைய படைப்புகளில் நான் இளைஞர்களுக்கு முக்கியமாக படிக்க வேண்டிய புத்தகம் என்று தமிழாற்றுப்படையை சொல்வேன். நான் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தான் அது முக்கியமான புத்தகம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அண்மையில் நாங்கள் இந்த பிராங்க்பர்ட் புத்தக திருவிழாவுக்கு சென்ற பொழுது பிரான்சுக்கு சென்றிருந்தோம். அங்கே லெட்டீசியா என்று ஒரு முக்கியமான பிரெஞ்சு பேராசிரியை தமிழ் இலக்கியங்களை எல்லாம் மொழிபெயர்த்து வருகிறார், மாணவர்களுக்கு ப பயிற்சி அளித்து வருகிறார். அவரிடம் சொன்ன பொழுது it is a treasure trove to our students என்று சொன்னார். குறிப்பாக வள்ளலார் பற்றிய தமிழாற்றுப்படை கட்டுரை பற்றி அவ்வளவு தூரம் சிறப்பாக எடுத்துரைத்தார். எல்லோருக்கும், அதாவது இருபத்தி நாலு ஆளுமைகள் எடுத்து ஆவணப்படுத்தி இருக்கிறீர்கள். ஒவ்வொரு கட்டுரைக்கு பின்னும் அபாரமான உழைப்பு. ஒரு அது வந்து ஒரு இலக்கிய வரலாறு அல்ல. இலக்கிய வரலாறு பல இருக்கிறது, தமிழ் நூற்றுக்கணக்கான இலக்கிய வரலாறு இருக்கிறது. இதை மொழிபெயர்ப்பதே மிகச் சிரமமான விஷயம். மொழிபெயர்த்தால் அது வெறும் இலக்கிய வரலாறாக வந்துவிடுமோ என்று எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. தேர்ந்த மொழிபெயர்ப்பாளர் கண்டிப்பது நீங்கள் ஒரு மொழியாளன் என்று ஒரு ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறீர்கள். நான் வந்து நாவலாசிரியனா, நாவலனா, கவிஞனா என்ற பேத இந்த இதெல்லாம் சண்டையெல்லாம் வேண்டாம். நான் ஒரு மொழியாளன். இந்த மொழியாளன் என்ற வார்த்தையை ஆங்கிலத்தில் எப்படி யோசிப்பது என்று நான் ஏழு எட்டு ஆறு பேரிடம் கேட்டுவிட்டேன். சரியான வார்த்தை சேர்க்கவில்லை.
ரொம்ப மகிழ்ச்சி.
அதாவது இவர் சொல்ற மாதிரி நம்ம சாமுவேல் ஜான்சன் சொல்றாரு, poets are the preservers of the language அப்படின்ட்டு. நீங்க அப்படி பண்ணிட்டு இருக்கும் பொழுது முற்றிலும் வேறு தரமான வட்டார வழக்கு கதைகள் அதையும் நீங்க எழுதியிருக்கீங்க. அது உங்க மண் சார்ந்த உங்களுடைய நேசத்தின் வெளிப்பாடு என்று நினைக்கிறேன். அதையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
வட்டார வழக்கு என்பதுங்க எங்களை வளர்த்த மொழியே வட்டார வழக்கு மொழிதான். திருக்குறளின் செம்மாந்த நடையை அறிவதற்கு முன்னால், தொல்காப்பியத்தின் நூற்பாக்களை அறிவதற்கு முன்னால், இளங்கோவடிகளை தெரிவதற்கு முன்னால், ஏன் கம்பனை, பாரதியை, பாரதிதாசனை, கண்ணதாசனை, கலைஞரை நாங்கள் செவிகளால் துய்ப்பதற்கு முன்பு கூட வட்டார வழக்கில்தான் நாங்கள் கண் விழித்தோம். என்னை சுற்றி இருந்த ஆடுகள், மாடுகள், தோட்டங்கள், துறவுகள், உழைக்கும் மக்கள், எங்கள் ஊரில் அடிக்கடி நிகழ்கிற பஞ்சாயத்துகள், பஞ்சாயத்துகளில் நான் மூன்று வயது நான்கு வயது பையனாக போய் அமர்ந்திருக்கிறேன். பேசுகிறார்கள் மக்கள், பல சொற்களுக்கு பொருள் தெரியவில்லை. ஆனால் தெரிந்த சொற்கள் என் காதுகளுக்குள் நுழைந்து உண்டியலுக்குள் சேர்க்கப்படுகிற தங்க காசு போல சேர்க்கப்பட்டு விட்டது. அந்த காசு செல்லுமா செல்லாதா, அதன் மதிப்பு என்ன என்பது உண்டியலுக்கு தெரியாது. அதுபோல என் மனதில் சேர்க்கப்பட்ட வட்டார வழக்கு சொற்களுக்கு என்ன மதிப்பு என்பது தெரியாது. நான் தன்னுடைய இடுப்பில் கட்டியிருக்கிற அண்ணா கயிறு தங்கமா வெள்ளியா என்று தெரியாமலே அதை அணிந்து கொண்டிருக்கிற குழந்தை மாதிரி இந்த சொற்களுக்கு என்ன மதிப்பு, என்ன சுவை, என்ன பெருமை என்று தெரியாமலேயே அந்த சொற்களை என் மன உண்டியலில் சேர்த்து வைத்திருந்தேன். எல்லாவற்றையும் விட சொற்கள் அல்ல வாழ்க்கை, வாழ்க்கை தான் சொற்களை கொண்டு வருகிறது. அதாவது மரக்கால், பதக்கு, குறுணி, முக்குருணி இவைகள் சொற்கள் அல்ல, அளவைகள். மரக்கால் மரக்கால் நான்கு படி, பதக்கு எட்டு படி, இப்படியெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. ஒவ்வொரு சொல்லுக்குமே ஒரு புதிய புதிய பொருளும் அளவையும் இருக்கிறதா நான் கருதுகிறேன். வட்டார வழக்கில் நான் எழுத வந்தது நோக்கமே காரணம், எங்கள் மக்களின் வாழ்க்கையை சொல்லுகிற போது மக்கள் மொழியை விட்டு வெளியே போயிடக்கூடாது. எனக்கு ஆட்டு வாசனை அதில் அடிக்கணும்.
ம்.
ஆடுகள் காலையில படுத்து கிடந்த இடத்தை ஆடுகள் கடந்து போகும்போது அதுல ஒரு ஒரு வாசனை அடிக்கும் தெரியுமா?
ம். ஆ.
அந்த வாசனைய இன்னும் கூட நான் என் நாசி மறக்கல.
ஓகே.
இன்னும் ஊருக்கு போல அந்த வாசனையை தேடி நான் மூக்கு அலைகிறது.
<laughs> ஓகே.
<laughs> அப்படி அந்த வாழ்க்கையோட சேர்ந்துதான் வட்டார வழக்கு படிச்சோம்.
<laughs>
வட்டார வழக்கில் மனிதர்கள் அடைகிற துயரங்கள், அவர்களின் வாழ்க்கை, உள்ளதை வைத்து சிறப்பு பெற வேண்டும் என்று அவர்களின் வேட்கை, இதெல்லாம் பார்க்கிற போது அவர்கள் அவர்கள் வாழ்வில் அடைகிற தியாகங்கள், இவைகளையெல்லாம் வட்டார வழக்கு மொழியில தான் சொல்ல முடியும் என்று நினைத்தேன். அதுதான் கள்ளிக்காட்டு இதிகாசம், அதுதான் கருவாச்சி காவியம். கருவாச்சி காவியம் முன்னுரையில் ஒரு வரி சொல்லியிருப்பேன். அதை ரொம்ப பேர் திமிர்பார் என்று கூட சொல்லியிருப்பார்கள். அது திமிர் அல்ல, யதார்த்தம் அதுதான். கருவாச்சி காவியத்தின் வாழ்க்கையை முழுக்க வாழ்ந்திராத ஒருவன் இந்த நாவலின் ஒரு வரியை கூட எழுத முடியாது என்று சொல்லியிருந்தேன். இது எனக்கு தமிழ் தெரியும், தமிழுக்கு என்னை தெரியாது, என்னை தமிழுக்கு தெரியும் என்ற ஜெயகாந்தன் சொன்ன வாசகம் மாதிரிதான்.
<laughs> ஜெயகாந்த். <laughs> ஆ.
நான் உண்மையை சொல்கிறேன். வாழ்க்கையை வாழ்வது வேறு, எழுதுவது வேறு. சொல்ல போனால் ஒரு அக்ரஹாரத்து வாழ்க்கை என்னால் எழுத முடியாது. அது எவ்வளவு உண்மையோ இது அவ்வளவு பெரிய உண்மை, இது எவ்வளவு பெரிய உண்மையோ அது அவ்வளவு பெரிய உண்மை. அக்ரஹாரத்து வாழ்க்கையை, கும்பகோணத்து வாழ்க்கையை, தஞ்சாவூர் வாழ்க்கையை என்னால் எழுத முடியாது. காரணம், எனக்கு அந்த மொழி தெரியாது. கி ராஜநாராயணன் அவர்களை ஒரு முறை கேட்டேன், நீங்க கிராமத்திலேயே மூழ்கி மிதந்து அதிலே கரைந்து காணாமல் போய் விடுகிறீர்களே, நீ நான் உங்களால் ஏன் நகரத்து வாழ்க்கை எழுதக்கூடாது? இதே பொருள், இதே கரு, ஏன் நீங்கள் உருவம் கொடுக்க கூடாது நகரத்து வாழ்க்கைக்கு? அதற்கு அவர் சொன்ன பதில், எழுதலாம், நகரத்து மொழி எனக்கு தெரியாதே, நகரத்து வாழ்க்கை எனக்கு தெரியாதே, நான் வாழாத வாழ்க்கையையும் கேளாத மொழியையும் எப்படி இலக்கியத்தினுடைய ஊடகமாக நான் கொண்டு வர முடியும்னு கேட்டார். அதே வார்த்தை தான் எனக்கும் இருக்கு. அவர் சொல்லிட்டாரு, நான் சொல்லல, இப்ப நீங்க கேட்டுட்டீங்க, நான் சொல்லிட்டேன்.
மிகச்சரி சார், மிக அற்புதமா சொன்னீங்க. ஸோ உங்களை வந்து எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. பாராட்டு, அதாவது இந்திரா பார்த்தசாரதி பாராட்டியிருக்கார், அசோகமித்ரன் பாராட்டியிருக்கார். எல்லோருமே ஒவ்வொரு விதம் உங்க படிமங்களை பற்றி சொல்லும்போது இந்திரா பார்த்தசாரதி ரசிச்சு சொல்றாரு. குறிப்பா சுஜாதா அவர்கள் ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பாரு. அதாவது ஒரு கவிஞராகவும் திரைப்பட பாடலாசிரியர் ரெண்டும் நீங்க இருக்கிறத பத்தி சொல்லும் பொழுது ரெண்டுமே ஒருவரே ரெண்டவும் சிறந்து விளங்க முடியாது என்பது ஒரு முன்கூட்டிய தீர்மானம் அல்லது அப்படி விளங்குகிறாரு என்ற பொறாமை என்று சொல்லியிருப்பார்.
இடையீட்டுக்கு மன்னிக்க வேண்டும், பொறுத்துக்குங்க நீங்க.
பரவாயில்ல, சொல்லுங்க சார்.
இன்று ஒரு மாபெரும் மலையாள இலக்கிய ஆளுமை மறைந்திருக்கிறது, M T Vasudeva Nair.
Yes sir, yes sir.
நம்முடைய தலைமுறையில் இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு இலக்கியவாதி எம் டி வாசுதேவ நாயர். தகழி சிவசங்கரம் பிள்ளைக்கு பிறகு தமிழ் வாசகன் அறிந்த ஒரு மலையாள ஆளுமை எம் டி வாசுதேவ நாயர். அவர் மறைந்து விட்டார். அவருக்கு என் புகழஞ்சலியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அஞ்சலியையும் வாங்கி நான் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறேன். அவர் இப்ப நீங்க சுஜாதா சொன்னீர்கள் அல்லவா, அந்த சுஜாதா சொன்ன அந்த கருத்தினுடைய வடிவம்தான் M T Vasudeva Nair.
ஆமா ஆமா ஆமா.
M T Vasudeva Nair அடிப்படையில் ஒரு எழுத்தாளர், அசுர வித்து, இதன் மூலமாக இருபத்தி ஒன்பது வயதில் எழுத்தாளர் ஆனவர். ஆனால் மலையாள திரை உலகில் அவரை போல ஒரு சிறந்த ஆளுமையை பார்ப்பது அரிது, அபூர்வம். நிர்மால்யம் என்ற அவரது சிறுகதையை வைத்துக் கொண்டு அவர் கட்டி எழுப்பிய ஒரு காவிய மாளிகைதான் நிர்மால்யம் என்று சொல்லக்கூடிய தேசிய விருது பெற்ற திரைக்கலை. திரைக்கலையிலும் ஒருவன் பங்கு செலுத்த முடியும், எழுத்திலும் பங்கு செலுத்த முடியும், எழுத்திலும் சிகரம் தொட முடியும், திரையிலும் சிகரம் தொட முடியும். இது ஒரு சாத்தியமான சாத்தியமா என்று கேட்டால் கலை ஈடுபாடு உள்ளவனுக்கு சாத்தியம், முயற்சி உள்ளவனுக்கு சாத்தியம், கூடுவிட்டு கூடு பாய்கிறவனுக்கு சாத்தியம். வடிவங்களை விட இலக்கியம் பெரிதில்லை, இலக்கியத்தை விட வடிவங்கள் பெரிதில்லை என்று தெளிந்தவனுக்கு இது சாத்தியம். நீங்க சொன்ன மாதிரி வடிவங்கள் தான் வேற வேற, அது செய்கிற வேலை ஒன்றுதான். ஒரு அழகி அவனை காதலி அவளை காதலித்தான் ஒரு இளைஞன். அவளை பற்றி ஒரு கவிதை எழுத முடியுமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன் சொன்னான், I can't describe her beauty in words, but I can play it on a violin.
என்னால அவள் அழகை வார்த்தையில் சொல்ல முடியாது, ஒரு வயலின் கொடுங்கள், நான் வாசித்து காட்டுகிறேன் அவள் அழகை. என்னால முடிந்தது வயலின் வாத்தியத்தின் மூலமாக வெளிப்படுத்துவதுதான். என்னால் முடிந்தது வார்த்தைகளால் வெளிப்படுத்துவது அல்ல. ஒரு சிற்பி அவள் அழகை கல் என்ற மொழியில் வெடித்து காட்டுகிறான். ஒரு வயலின் கலைஞன் அவள் அழகை ஒலி என்ற மொழியில் வசித்து ரசித்து காட்டுகிறான். ஒரு ஓவியன் அவள் அழகை வண்ணம் என்ற மொழியில் வனைந்து காட்டுகிறான். இப்படிதான் வேறுபாடு.
கரெக்ட்,
அதனால எழுத்து வேற திரை வேற என்று இருந்தாலும் எழுத்தைத்தான் நாங்கள் கலையாக மொழிபெயர்க்கிறோம், அல்லது கலையைத்தான் எழுத்தாக மொழிபெயர்க்கிறோம்.
மிக சரியா சொன்னீங்க சார். அதனாலதான் உங்களுக்கு பரந்துபட்ட ஒரு வாசகர் வட்டமும் இருக்கு, ரசிகர்கள் வட்டமும் இருக்கு. சமீபத்துல ஒரு இளைஞர்கிட்ட கேட்டப்போ உங்களுக்கு கவிஞருடைய எந்த வரி பிடிக்கும் அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார் வந்து, சார் ஒரு வரி சார், என்னால அதை வந்து ரொம்ப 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 ரசிச்ச வரி சார். அப்படி என்ன வரி தான் ரசிச்சீங்க அப்படின்னு கேட்டா, ஆஹ் உன்னை போல் அழகி உலகினில் இல்லை, இனிமேல் பிறந்தால் அது நம் பிள்ளை அப்படின்ட்டு சார் நம்பிக்கை.
அது அவருடைய நம்பிக்கை.
அவர் என்ன சொல்றாரு சார், லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம் சார், ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்த வரைக்கும் ஒரு திருக்குறள் மாதிரி சொல்லிட்டார் சார் அப்படின்ட்டு.
அதுல என்ன ஒரு சிறப்புன்னா, முன்போல் அழகி பிறக்கவும் இல்லை. காதலியை பார்த்து சொல்றான், இனிமேல் பிறந்தால் அது நம் பிள்ளை. இதுல என்ன தெரியுமா முக்கியமான விஷயம்? ஒரு பெண்ணுக்கான பரிசு அதுல இருக்கு,
உண்மை தாய்மை இருக்கு,
தாய்மை இருக்கு. மட்டுமில்ல, இனிமேல் பெண் குழந்தை பிறந்தால் அது உன் வடிவத்தில் தான் இருக்கும். இனிமேல் உன்போல் அழகி பிறக்கவும் இல்லை, இனிமேல் பிறந்தால் நம்ம பொண்ணுதான், அந்த பொண்ணு எந்த வடிவத்தில் இருக்கும்? உன் வடிவத்தில் இருக்கும். இனிமேல் ஒரு அழகி பிறந்தால் நீ பெற்றுக் கொடுத்தால் தான் உண்டு, அது உன் வடிவத்தில் இருந்தால் தான் உண்டு என்ற மறைபொருள் பெண்களை வந்து கோதி கொடுக்கிற ஒரு சுகம் அதுல இருக்கு.
நீங்க எல்லா இதுலயும், அதாவது இப்ப நிலையாமை தத்துவம் எடுத்துக்கிட்டா கூட ஒரு சாதாரண சினிமா பாடல்கள், ஒரு இன்ட்ரோ சாங் என்று நம் திரைப்படத்தில் சொல்லுவோம், அந்த மாதிரி இதுல கூட நீங்க வந்து நெருநல் உடனொருவன் இன்று இல்லை என்று பெருமை உடைத்து உலகு அப்படிங்கிற திருக்குறளுடைய சாரம் பொதிகிற மாதிரி எழுதுறீங்க. அந்த மாதிரியான இது வந்துலாம் நீங்க வந்து உங்களுடைய ஆழ்ந்த வாசிப்பு, கவியரசு கண்ணதாசன் அவர்களே உங்களுடைய முதல் நூலுக்கு எழுதுகிற போது சொல்லியிருப்பார், அதாவது திறமை முதற் பொருளாகவும் கல்வி துணை பொருளாகவும் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. தொடர்ந்து நீங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாரையும் ஊக்குவிச்சுட்டு இருக்கீங்க, அதாவது ரசிகர்களை உங்களுடைய வாசகர்களை மட்டுமல்லாமல், இப்ப நான்லாம் வந்து கல்லூரி காலத்துல உங்களை வந்து சந்திச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேசுகளை ஊக்குவிக்கிறீங்க, கவிஞர்களுக்கு கவிஞர் தின விருது எல்லாம் கொடுக்குறீங்க. ஸோ நவீன கவிஞர், நான் இப்ப நிறைய பேர் பேட்டி எடுத்திருக்கிறதுல இப்ப சமீபத்தில் கவிஞர் விக்ரமாதித்யன் அவர்களை சந்தித்தேன். அவர் வந்து ரொம்ப சிறப்பா உங்களை பத்தி சொன்ன ஒரு புத்தகத்தை உங்களுக்கு டெடிகேட் பண்ணாராம். டெடிகேட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு நவீன கவிஞர்கிட்ட அனுப்பின போது இதுக்கு நான் அணிந்துரை தர மாட்டேன் அப்படின்னு லெட்டர் எழுதிட்டாரு அவரு.
நீங்க அவருக்கு டெடிகேட் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரியான பல்குழுவும் பால் செய்யும் முன்பகை இருக்கிற காலத்திலையும் கூட நீங்க அந்த இதெல்லாம் பேதங்கள் எல்லாம் உடைச்சிட்டு எறிறீங்க. அடிப்படையில் நீங்க திராவிட இயக்க சித்தாந்தம் உங்களை வந்து ரொம்ப பாதிச்சதா அறிகிறோம். நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த திராவிட இயக்கம், இந்த சித்தாந்தங்கள் குழு ஒருவர் இயங்குவது, அதுல இதை பத்தி.
என்னுடைய காலகட்டத்தில் வெற்றிகரமான தமிழ் சமூகத்துக்கு நெருக்கமான இயக்கம் என்பது திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறுத்து பேசினால் நான் மறுத்து பேசுவதற்கு நிறைய ஆதாரங்கள் வைத்திருக்கிறேன். மார்க்சிய சித்தாந்தம் தமிழ்நாட்டுக்குள் வந்தது. ஐம்பதுகளில் மார்க்சிய இயக்கம் தடை செய்யப்பட்ட பிறகு, ஏன் இடதுசாரிகள் தடை செய்யப்பட்ட பிறகு அந்த இடத்தில் திராவிட இயக்கம்தான் முளைத்து செழித்து வளர்ந்தது. கம்யூனிசம் செய்திருக்க வேண்டிய பணிகளில் கணிசமான பகுதியை முழுக்க கம்யூனிசத்துக்கு மாற்று திராவிட இயக்கம் என்று நான் சொல்ல மாட்டேன். அப்படி சொல்லி ஒரு பழியையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் கம்யூனிசம் என்ன இந்த சமூகத்துக்கு செய்ய விரும்பியதோ அந்த பணியில் ஒரு பகுதியை தான் தன் தோள் மேல் இழுத்து போட்டுக் கொண்டு செய்தது திராவிட இயக்கம். நான் பள்ளி மாணவனாக இருந்த போது திராவிட இயக்கம் வளர்ந்தது. அதன் மேல் ஏறி நாங்களும் வளர்ந்தோம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அப்படி திராவிட இயக்கம் வளர வளர அந்த திராவிட இயக்க நீர்மட்டத்தின் மேல் நாங்களும் அல்லிப்பூக்களாய், தாமரை பூக்களாய், குவளை பூக்களாய் மிதந்து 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 மேலே வந்தோம். அதனால்தான் திராவிட இயக்கத்தை சார்பு எங்களை விட்டு போகவில்லை. திராவிட இயக்கத்தால் நாங்கள் நன்மை கண்டிருக்கிறோம். திராவிட இயக்கத்தால் தமிழ்நாடு நன்மை கண்டிருக்கிறது. விமர்சனங்கள் உண்டு. விமர்சனங்கள் இல்லை என்றால் எது நிற்கும்? வெள்ளம் வருகிற போது நுரை வரும், வெண்ணிலா வருகிற போது கரை வரும், பூ பூக்கிற போது காம்பு வரும். இதெல்லாம் மழை வருகிற போது நுங்கும் நுரங்கி நுரையுமாக எல்லாம் அடித்துக் கொண்டு ஓடி வரும். அப்படி விமர்சனங்கள் வரும். விமர்சனங்கள் தீர்ந்த பிறகு, தெளிந்த பிறகு குடிநீராகிற மாதிரி கால வெள்ளத்தில் எந்த ஒரு இயக்கத்துக்கும் எந்த ஒரு இலக்கியத்துக்கும் விமர்சன வெள்ளம் வடிந்த பிறகுதான் தெளிந்த சுய மதிப்பு கிடைக்கும். அப்படி ஒரு திராவிட இயக்கத்துக்கு இன்னும் நூறாண்டாக வேண்டும். ஒரு நூறாண்டு என்பது ஒரு மனிதனுக்கு பெரித சிறிதாக இருக்கலாம், இயக்கத்துக்கு ரொம்ப சிறிது. இயக்கம் ரொம்ப சிறியது. இருநூறு ஆண்டுகள் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு இயக்கத்தின் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் கணக்குகளை நாம் பார்க்க வேண்டி இருக்கும். அந்த திராவிட இயக்கத்தை சார்ந்து வந்ததனால் நாங்கள் மொழி அறிவு பெற்றோம், மொழி காதல் உற்றோம். மொழிதான் ஒரு இனத்துக்கு முகவரி என்று கண்டோம். மொழி முடிகிற இடத்தில் நிலம் முடிந்து விடுகிறது, நிலம் முடிகிற இடத்தில் இனம் முடிந்து விடுகிறது என்று தெரிந்து கொண்டு திராவிட இயக்க சார்பில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் திராவிட இயக்க எழுத்தாளன் என்று எங்களை சொல்லிக் கொள்வதில் எங்களுக்கு ஒன்றும் தயக்கமில்லை.
மிகச்சரியா சொன்னீங்க சார். உணர்வுபூர்வமாகவும் அந்த பதிலை நான் பாக்குறேன். நீங்க வந்து இதுல திராவிட இயக்கம் அப்படின்னு வரும் பொழுது பொதுவா ஒரு கம்பர் பற்றி அல்லது பாரதி பற்றி இதை பற்றியெல்லாம் உங்களுடைய இலக்கிய மதிப்பீடு என்பது வந்து தனித்துவம் ஒரு க ஒரு கவிஞர் அப்படிங்கிற அடிப்படையில இருக்கு. இப்போ நீங்க உதாரணத்துக்கு நான் வந்து உங்களுடைய கவிதைகளிலே பார்க்கும்போது கூட, ஒரு பாடலிலே பார்க்கும்போது கூட, நீங்கள் வந்து ஒரு வாளெடுக்கும் வடுகப்பட்டி மரபிலிருந்து வந்திருந்தாலும் கூட மீன் பிடித்து மீண்டும் ஆற்றிலோட ஆசைங்கிறீங்க. அதாவது ஒரு கவிஞனா நீங்க வந்து எப்பவுமே ஜொலிக்கிறீங்க. அந்த மாதிரி நீங்க கவிஞன் வரும்போது கம்பரை ஒதுக்குவதில்லை, பாரதி ஒதுக்குவதில்லை, இது விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அது வந்து
ரொம்ப Sankara Saravanan அவர்களே, உங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். என்ன கேட்டா, நான் சொல்ல விரும்பிய ஒரு கருத்துக்கு அழகாக ஒரு ராஜபாட்டையை திறந்து விட்டிருக்கிறீர்கள். திராவிட இயக்கத்து ஆள் என்று என்னை நான் மகிழ்ச்சியோடு குறிப்பிட்டுக் கொண்டது எனக்கு பெருமை தருகிறது. ஆனால் திராவிட இயக்கம் சொல்லுகிற எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொண்டு பயணப்படுகிற வந்து ஒரு கண்மூடித்தனமான பார்வையும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் நவீன உலகத்தோடு நடைபோடுகிறோம். உதாரணமாக சொல்ல போனால், என்னுடைய ஒரு நூலை முத்தமிழறிஞர் கலைஞர் வெளியிட்டார். அந்த நூலுக்கு பெயர் தமிழுக்கு நிறமுண்டு. அவரை மட்டும் மேடையில் அமர்த்தி, நீங்கள் மட்டும்தான் இந்த நூலை வெளியிடுகிறீர்கள், நீங்கள் மட்டும்தான் ஒரு மணி நேரம் பேசுகிறீர்கள் என்று அவருக்கு ஒரு மேடையை வகுத்து கொடுத்து செய்தோம். அந்த நூலில் இருந்த முன்னுரையில் தமிழ் இலக்கிய வரலாற்றை ஒரு பத்து பக்கத்தில் குறிப்பிட்டிருப்பேன். அதில் பத்தாம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கியத்தின் உச்சம் என்று கருதத்தக்க மகாகவி கம்பன் தன் எழுத்தாணி அசைக்கிறான் எழுதியிருந்தார். எவ்வளவு திராவிட இயக்கம் கம்பனை எதிர்க்கிறது, திராவிட இயக்கம் பாரதியை மறுதளிக்கிறது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற போது, திராவிட இயக்கத்தின் நிகழ்காலத்தின் பெருந்தலைவராக இருக்கிற, முதலமைச்சராக இருக்கிற கலைஞரின் தலைமையில் வைத்துக் கொண்டு நூல் வெளியிட அழைக்கிற போது, தமிழ் படைப்பிலக்கியத்தின் உச்சம் என்று கருதத்தக்க மகாகவி கம்பன் பத்தாம் நூற்றாண்டில் எழுத்தாணி அசைக்கிறான் வார்த்தை எப்படி போட முடியும்? நான் உங்களை எவ்வளவு மதிக்கிறேனோ கம்பனை எவ்வளவு மதிக்கிறேன், பாரதியை எவ்வளவு மதிக்கிறேன். பாரதியோடு கருத்து வேறுபாடு இருந்தால் ஆன்மீகத்தோடு இருக்கலாம். அந்த ஆன்மீகத்தோடும் அவர் முரண்படுகிறான். அந்த முரண்பாட்டை எனக்கு உடன்பாடாக எடுத்துக் கொள்கிறேன்.
அப்படி என்று பாரதி எங்களாக சேர்த்துக் கொள்கிறேன். நீ எந்த கருத்தையும் சொல், அந்த கருத்தை மறுதளித்து உன்னை என் ஆளாக சேர்த்துக் கொள்வதற்கு என் தமிழ் இடம் தருகிறது. யாரையும் ஒதுக்குவதிலும் நீக்குவதிலும் தமிழுக்கு என்ன லாபம்? எல்லோரையும் இணைப்பதிலும் கரைப்பதிலும் தான் தமிழுக்கு லாபம். தமிழுக்கு லாபமான வழியில் எங்கள் இலக்கிய கொள்கையை நாங்கள் வகுத்துக் கொண்டிருக்கிறோம். யாரையும் வெறுப்பதும் இல்லை, யாரையும் மறுதளிப்பதும் இல்லை, யாரையும் மறுப்பதும் இல்லை. எந்த ஒரு நாங்கள் வந்து ஒரு தோட்டத்துக்குள் செல்கிறோம், எங்களுக்கு தேவையான மூலிகையை நாங்கள் பறித்துக் கொள்கிறோம். தோட்டம் இருக்கட்டுமே, தோட்டத்தின் மீது எங்களுக்கு எந்த கோபமும் இல்லையே. எனக்கு தேவையான மூலிகைகளை நான் பறித்துக் கொண்டு தோட்டத்தை அழித்து விடுகிறவன் என்பவன் அராஜகம் செய்கிறான் என்றல்லவா அர்த்தம். தோட்டம் இருக்கட்டும், ஏனென்றால் என்னை போலவே மற்றவர்களுக்கு மூலிகை தேவைப்படுகிறது.
மிக சரியா ரொம்ப நுட்பமா சொன்னீங்க இந்த கேள்விக்கான விடையை. அடுத்து நான் நிறைவு கேள்விக்கு வந்து விடுகிறேன். Chennai பன்னாட்டு புத்தக திருவிழா என்பது தமிழ்நாடு தமிழ்நாடு அரசுடைய மிக முக்கியமான முன்னெடுப்பு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மிக ஆழமான தமிழின் மீது கொண்ட பற்றின் காரணமாக வந்திருக்கக்கூடிய, அவர் அந்த பாரம்பரியத்தில் வந்ததால் வந்திருக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பு. இப்பொழுது மூன்றாவது எடிஷன் இப்பொழுது வர இருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து நாடுகளிலிருந்து வர இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு இந்த முன்னெடுப்பு. இதை பற்றி தங்களுடைய கருத்தை பதிவு செய்ய.
உண்மையாகவே தமிழ் உலகந்தழுவிய அளவில் சிறகுகளை விரிக்கிறது என்ற எல்லையில் நிற்கிறது என்றால் அது இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியைத்தான் நான் மதிப்பிடுவேன். நான் இதை விதந்து சொல்லவில்லை. விதந்து சொல்ல வேண்டிய இடத்திலிருந்து நாங்கள் வெளியேறிவிட்டோம். ஆனால் உண்மையை மட்டுமே பேசுகிறோம். இனிமேல் ஒன்று சொல்கிறேன், ஒலிபெருக்கி முன்னாலும் தொலைக்காட்சியின் முன்னாலும் பத்திரிகையின் முன்னாலும் மேடையின் முன்னாலும் இனி மெய் மட்டும்தான் நிலைக்கும். மெய்யை சொல்கிறவன் மட்டும்தான் பேச வேண்டும். பொய்யை சொல்வதற்கு ஊடகங்களை பயன்படுத்தவே கூடாது. என்னை பொறுத்தளவில் ஒன்று சொன்னேன், வேதனையாக சொன்னேன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, இது பாரதி சொன்னது. நான் வேதனையாக கேட்டேன், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்தோம், எவன் ஏற்றுக்கொண்டான்? இந்த கேள்விக்கு என்ன பதில்? இந்த கேள்விக்கு, என் வேதனையான கேள்விக்கு, விம்மலான கேள்விக்கு செம்மையான பதிலை இப்போது Chennai பன்னாட்டு புத்தக காட்சி இப்போது வந்து விடை கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன்.
பன்னாட்டு
ரெண்டு, தமிழாற்று படையை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள். நல்ல புத்தகம் என்று நீங்கள் சொன்னீர்கள், அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த தமிழாற்று படையில் முன்னுரையில் இறுதி வரிகளாக நான் சொல்லியிருக்கிற செய்தி, உலகுக்குள் தமிழ், தமிழுக்குள் உலகம், இதுதான் அடுத்த நூற்றாண்டுக்கு தேவையான கட்டளை என்று நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இதைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் வெறும் சொல்லாக சொன்னேன், நீங்கள் செயலாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு தெரியும், சொல் என்பது பித்தளை, செயல் என்பதுதான் தங்கம். நான் பித்தளையாக இருக்கிறேன், நீங்கள் எல்லாம் தங்கமாக இருக்கிறீர்கள். தங்கமே, உங்களுக்கெல்லாம் என் வாழ்த்துக்கள்.
மிக்க மிக்க நன்றி சார்.
எல்லா தமிழின் உயர்ந்த படைப்புகள் பிற மொழிகளுக்கு செல்ல வேண்டும், பிற மொழிகளின் சிறந்த படைப்புகள் தமிழுக்குள் வர வேண்டும். எப்போது பிற மொழியின் உயர்ந்த இலக்கியங்கள் ஒரு மொழிக்குள் வருகிறதோ, எப்போது ஒரு மொழியின் இலக்கியங்கள் பிற மொழிகளுக்கு செல்கின்றனவோ, அப்போதுதான் இரண்டு மொழிகளும் உச்சத்தை நோக்கி பயன்படு பயணப்படுகின்றன என்று பொருள். ஒரு மொழியின் உச்சம் அதுதான், நிலைமொழியின் உச்சமும் அதுதான், வருமொழியின் உச்சமும் அதுதான். எனவே அந்த உச்சத்தை நோக்கி இந்த Chennai பன்னாட்டு புத்தக காட்சி வெற்றி நடை போட வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். முதலமைச்சர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என் தனிப்பட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தாளர்கள் ஏங்குகிற செய்தியை, எழுத்தாளர்கள் பலரால் இயலாத செய்தியை, தொடர்புகளுக்கு வசதி இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற படைப்பாளிகளின் கனவுகளை நிறைவேற்றுகிற செயலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ் படைப்புலகம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. தமிழ் உலகம் உங்களை வாழ்த்துவதற்கு காத்திருக்கிறது. அறிவுஜீவிகளின் உலகம் உங்களை ஆதரிக்கிறது. நீங்கள் வாழ்க. இந்த பன்னாட்டு புத்தக காட்சி மூலம் இந்தியாவும் உலகமும் தமிழும் செழுமை பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
மிக்க நன்றி சார். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இந்த நேர்காணலுக்கு சம்மதித்ததற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி.